பொய் சொல்லும் நாவை தேவன் வெறுக்க மட்டும் செய்யவில்லை, அதை அருவருக்கவும் செய்கிறார். உண்மையல்லாத எதுவும் பொய்தான். உண்மை என்ன என்பதை தேவனின் வார்த்தை நமக்கு கற்றுத் தருகின்றது. உண்மையை தீர்மானிக்க நாம் பயன்படுத்த வேண்டிய அளவுகோல் பைபிள். ஒருவருக்கொருவர் பொய் சொல்வது இப்போது மிகவும் பொதுவானதாகிவிட்டது. கிறிஸ்தவர்களும் பொய்யர்களாகிவிட்டனர். பொய் ஒரு அசிங்கமான தீமை. இது பொய்களின் தந்தையாகிய பிசாசுக்கு உரியது. பொய் என்ற ஒன்றை அறிந்தும் அதை உறுதியாக பேசுவது என்பது அவர்கள் பிறரை ஏமாற்றுகிறார்கள் என்பது அர்த்தம். ஆம் என்றால் ஆம் என்றும், இல்லை என்றால் இல்லை என்றும் பேச இயேசு சொன்னார். கண்களும் மனசும் சொல்கிறவைகளை நிறைவேற்றி, அதில் தன் சரீரத்தை மகிழ செய்ய, உண்மையை ஒதுக்கி தேர்ந்தெடுக்கும் சாத்தானின் குணம்தான் பொய். பொய் பேசுகிறவர்களுக்கு அப்பா யார் என்றால் சாத்தான். பொய் பேசுபவர்கள் வெளிப்பார்வையில் தங்களை கர்த்தருடைய பிள்ளைகளாக காண்பித்தாலும், அவன் யாருடன் வாழ்கிறான் என்றால் பிசாசுடன். பொய் பேசுகிறவர்களின் வாய் அடைக்கப்படும், அவன் வார்த்தைகள் தோற்று போகும். காயின் தன் சகோதரனை கொன்ற பிறகு ஆபேல் எங்கே என்றார் கர்த்தர். அவன் உண்மையை மறைக்க நான் என்ன அவனுக்கு காவலாளியோ என்றான். தவறுக்கு மன்னிப்பு கேட்டிருந்தால் அவன் நிலை மாறியிருக்கும். ஆனால் அவனோ தேவனால் சபிக்கப்பட்டான். காரணம், உண்மையை மறைத்து அவன் சொன்ன பொய். அனனியா சப்பீராள் உண்மையானவர்களைப் போல சபையின் நடுவில் வேஷம். ஆனால் அவர்கள் பொய்யர்கள். தங்களை ஆவிக்குரியவர்களாக சபை விசுவாச மக்களோடு காண்பிக்கிறார்கள். ஆனால் அவர்கள் மனது ஆஸ்தியின் மீது இருந்தது. இவர்கள் இதை செய்ய வேண்டுமென்று யாரும் அவர்களை கட்டாயப்படுத்தவில்லை. ஆனால் இவர்களுக்கு சபையில் தங்களை உயர்த்தி காண்பிக்க விருப்பம். அதனால் நடைபெற்றதுதான் இந்த பொய்கள். பொய் பேசி தேவனுடைய காரியங்களை சாதிக்க முடியாது, அது கிடைக்காது. கேயாசி எலிசா வாங்க மறுத்த வெகுமதியை நாகமானிடம் எலிசாவுக்கு தெரியாமல் போய் வாங்கி வந்தான். விளைவு, நாகமானின் குஷ்டம் அவனுக்கு வந்தது. யாரை வைத்து, யார் என்ன செய்துவிட்டு அதை மறைக்க பொய் சொல்லப்படுகின்றதோ, அது அந்த நபருக்கு உட்பட்ட எல்லா தொல்லைகளையும் பொய் சொன்னவர்கள் சுமப்பார்கள். பொய் தேவனுக்கு முன் நிற்க வைக்காது. தேவ ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள உதவாது. பொய் சொல்லி யாருடையதை யார் சொந்தமாக்கினார்களோ அவர்கள் அவமானத்தால் நிறைவார்கள். பொய் வாழ வைக்காது, அது சாகதான் வைக்கும்.